வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் அலாவுதீன் கில்ஜியுடைய தென்னிந்திய படையெடுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய முதல் படையெடுப்பாக இருக்கக்கூடிய தேவகிரி படையெடுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நான்காவது படையெடுப்பாக இருக்கக்கூடிய மாபார் படையெடுப்பு, அதாவது மதுரை படையெடுப்பை பற்றின வீடியோ நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிட்டு நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் அதையும் போய் பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த தேவகிரி படையெடுப்புக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாலிக் காஃபூர். இந்த தேவகிரி படையெடுப்பு எப்போ நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம். இந்த படையெடுப்புக்கு தளபதி மாலிக் காஃபூர். இவர் அந்த டைமில் டெல்லி படைக்கு தளபதியாக இருப்பார். அவர் வகித்த பதவி மாலிக் நாயப் அப்படின்ற பொறுப்பில் தான் வகிச்சிருப்பார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, இந்த படையெடுப்புக்கு முன்னாடி ஒரு மங்கோலிய படையெடுப்பானது ஏற்பட்டிருக்கும். அந்த மங்கோலிய படையெடுப்பில் மங்கோலியர்களை எதிர்த்து போரிட்டவர் இந்த மாலிக் காஃபூர். இவருடைய திறமையை பார்த்த டெல்லி சுல்தானாக இருந்த அலாவுதீன் கில்ஜி இவருக்கு மேலும் புகழ் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இவருடைய புகழ் சேர்த்து இவரை வந்து உயர்ந்த அதிகாரமிக்க பொறுப்பில் அமர்த்தி தன் பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காகவேவும் இந்த தென்னிந்திய படையெடுப்புக்கு மாலிக் காஃபூரை தளபதியாக நியமிக்கிறாரு. இந்த மாலிக் காஃபூரோட போன படை வீரர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் முப்பதனாயிரம் குதிரை வீரர்கள் வந்து அனுப்பப்படுறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, குஜராத்தோடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அலப்கான் அப்படின்றவரும் அவரோட சேர்ந்து உல்முல்க் முல்தானி, அது மட்டும் இல்லாமல் டெல்லியுடைய போர் அமைச்சர் இருக்கக்கூடிய சிராஜுதீன் குவாஜா கார்ஜி அப்படின்றவரும் சேர்த்து அனுப்பி வைக்கப்படுறாரு. இந்த கார்ஜி அப்படின்றவர் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக பணிபுரியதுக்கு தயங்காதவர். ஸோ அந்த டைமில் அலாவுதீன் கில்ஜி ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அதிகாரிகளும் மாலிக் காஃபூருக்கு கட்டுப்பட்டு செயல்படணும், தினசரி அவரை வணங்கணும், வந்து அவர் கொடுக்கக்கூடிய ஆணையை ஏற்று சென்று அதற்கேற்ப செயல்படணும் அப்படின்ற ஆணையை பிறப்பிக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இந்த படையெடுப்புக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேவகிரி அரசர் இருக்கக்கூடிய ராமச்சந்திர தேவர் மூன்று ஆண்டுகளாக கப்பத்தொகையை வந்து செலுத்தலை. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கூர்ஜர படையெடுப்பு நடந்திருக்கும். அதில் ராஜா கர்ணதேவர் அப்படின்றவர் தாக்கப்பட்டிருப்பார். அவர் வந்து தப்பி எங்கே போய் சரணடைஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேவகிரி மன்னர் அவ அவர்கிட்ட தான் போய் அடைக்கலம் புகுந்திருப்பார். இந்த ராமச்சந்திர தேவர் அவருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதுக்கும் தக்க பாடம் புகட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படையெடுப்பானது நடத்தப்படுது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே செலுத்த வேண்டிய கப்பத்தொகையை அவர் செலுத்தலை. அதோடு கூட இவரால் இவ அதாவது அலாவுதீன் கில்ஜியால் விரட்டியடிக்கப்பட்ட கர்ணதேவருக்கு இவர் வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த காரணங்களுக்காக இந்த தேவகிரி படையெடுப்பானது ஆ ஆயிரத்தி முந்நூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் நடத்தப்படுது.
இந்த தகவலை கேட்ட கமலாதேவி, இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மன்னர் கர்ணதேவருடைய மனைவியாக இருந்தவங்க. ஸோ பின்னால் அலாவுதீன் கில்ஜியுடைய ஆசை நாயகியாக அந்த புறத்தில் இருக்கிறவங்க. இவங்க வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டை அலாவுதீன் கில்ஜிட்ட வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் அதாவது அந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்த போர் நடந்தப்போ தன்னுடைய மகள் தேவலாதேவிக்கு ஆறு மாதம். ஸோ அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேவகிரியில் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பத்திரமா தங்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்ட்டை அலாவுதீன் கில்ஜிக்கிட்ட வைக்கிறாங்க. ஸோ அதையுமேவும் இந்த படைக்கு ஒரு ஆணையாக ஒரு ஆணையாக தெரிவிக்கிறாரு அலாவுதீன் கில்ஜி. அந்த தேவலாதேவியை பத்திரமா மீட்டு டெல்லிக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டெல்லிக்கு கொண்டு வரப்படுறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலில் கிசிர்கான், இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியோட மகன். இவருக்கு வந்து திருமணம் செய்து வைக்கப்படுகிறார். இப்போ நம்ம ராஜா கர்ணதேவ் இவங்களை பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த ராஜா கர்ணதேவ் குஜராத்லேருந்து தப்பி வந்து தேவகிரி மன்னர் ராமச்சந்திர தேவர்கிட்ட சரணடைகிறாரு. ஸோ இந்த ராமச்சந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்லானா அப்படின்ற பிளேஸை இந்த கர்ணதேவுக்கு கொடுத்து ஆட்சி பண்ணுற சொல் ஆட்சி பண்ண சொல்கிறாரு. ஸோ இந்த பக்லானாவுடைய தலைநகர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நந்தன்பர் அப்படின்ற பிளேஸ். ஸோ இதை தலைமையிடமாக கொண்டு தான் இந்த கர்ணதேவ் ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்ணதேவோடைய மகளாக இருக்கக்கூடிய தேவலாதேவியை சங்கரதேவர்னு சொல்லக்கூடிய சிங்கன தேவருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க சொல்லி இந்த கர்ண இந்த கர்ணதேவர்கிட்ட ஒரு தூது ஒன்று அனுப்புவாங்க. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராஜபுத்திர இனத்தை சேர்ந்தவர். ஆனால் சங்கரதேவர் அப்படின்றவங்க தேவ தேவகிரி யாதவ மரபை சேர்ந்தவர். ஸோ அதனால் இந்த கர்ணதேவன் அவர் என்ன பண்ணுவார்னா திருமணம் செஞ்சு கொடுக்க மறுத்துருவார். இப்போ நம்ம மாலிகாஃபருடைய படை கிளம்புற இடத்துக்கு வந்துடலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தக்கான பகுதிக்கு போகக்கூடிய வழிகள் ரெண்டு வழி இருந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா யமுனையோட மேற்கு கரை, டெல்லியிலிருந்து யமுனையோட மேற்கு கரையோரமாக போய் ஆக்ரா, ஆக்ராலேருந்து அலகாபாத், அலகாபாத்லேருந்து சந்தேரி வழியாக ஹொசங்காபாத் அப்படின்ற பிளேஸ், இங்கேருந்து தென்மேற்கா விந்திய மலைகளுக்கு ஊடாக போய் எல்லிஸ்பூர் அப்படின்ற பிளேஸ் அடையும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாதை வந்து மிக குறுகலாக இருக்கக்கூடியது. இந்த வழியாக போனோம் அப்படின்னா நர்மதை ஆற்றின் மேல் பகுதியில் நம்ம ஈஸியாக க அந்த நதியை வந்து கடக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். ஸோ இந்த எல்லிஸ்பூர்லேருந்து டைரெக்டாக தென் திசை நோக்கி போனோம் அப்படின்னா தேவகிரி அடையலாம். அதே இது தென்கிழக்காக பயணித்தோம் அப்படின்னா வாரங்களை அடையலாம். மற்றொரு வழி பார்த்தீங்க அப்படின்னா ராஜபுதனத்துலேருந்து கிளம்பக்கூடியது. இது ராஜபுதனத்துலேருந்து மாலவோன் வழியாக தார்ன் அப்படின்ற பிளேஸ் வழியாக தார்ன் வழியாக போய் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தேவகிரியை அடையலாம். ஸோ மாலிக் காஃபூர் எந்த வழியை சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய படையை தில்பத் அப்படின்ற இடத்துல வந்து கூட்டுறாரு. ஸோ எந்த பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தில்பத். அங்கே இருந்து இந்த தார்ன் அப்படின்ற பிளேஸ் வழியாக தான் தேவகிரிக்கு புறப்படுறாரு. கார்டி சகுன் அப்படின்ற கணவாய் வழியாக தார் அப்படின்ற பிளேஸ் அடைகிறாரு. இங்கே குஜராத்தோட ஆளுநராக இருக்கக்கூடிய அல்ப்கானும் ஐன் உல் முல்க் முல்தானியும் அவரோட சேர்ந்துக்கிறாங்க. படைகள் பார்த்திங்க அப்படின்னா மால்வாவை கடந்த பின்னாடி மாலிக் காஃபூர் ஒரு தூதுவர் ஒருத்தரை கரண்கிட்ட அனுப்புகிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேவலாதேவியை தாங்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற தூது செய்தியோடு அனுப்புகிறாரு. ஸோ இந்த தூதை கரண் வந்து மறுத்துடுறாரு. உடனே அலப்கானுக்கு இந்த மாலிக் காஃபூர் ஒரு உத்தரவு விட்டுறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பக்லானாவை அலப்கான் தாக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதை அவர்கிட்ட அந்த பக்லானாவை தாக்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு மாலிக் காஃபூர் டைரெக்டாக தேவகிரி நோக்கி பயணிக்கிறாரு. இரண்டு மாத காலம் பார்த்தீங்க அப்படின்னா அல்ப்கானை எதிர்த்து இந்த ராஜா கரண் வந்து பக்லானால் போராடுவார். ஸோ தன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவுமேவும் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சங்கர தேவருக்கு தேவலாதேவியை திருமணம் பேசி ஒரு தூது அனுப்பியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதுக்கு வந்து இப்போது கரண் வந்து சம்மதிப்பார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பில்லம்மா அப்படின்ற ஒரு தலைமையில் ஒரு பாதுகாப்பு படையை வந்து தேவகிரிலேருந்து அனுப்புவாங்க. ஸோ அவங்களோட இந்த தேவலாதேவியை கரண் வந்து தேவகிரிக்கு அனுப்பி வைப்பார். இந்த பில்லம்மா தலைமையிலான பாதுகாப்பு படை தேவ இந்த பில் பக்லானா அப்படின்ற பிளேஸ்லேருந்து தேவகிரியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அலப்கானோட ஒரு படைப்பகு படை வீரர்களுடைய ஒரு தொகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா விடுப்பு எடுத்துக்கிட்டு எல்லோராவை சுற்றி பார்க்குறதுக்காக போவாங்க. இந்த எல்லோராவை சுற்றி பார்க்க போன படை பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் இந்த பில்லம்மா தலைமையிலான காப்பு படையை பார்ப்பாங்க. ஸோ இது வந்து கர்ணோட படை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தாக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அப்போது தேவலாதேவி பயணித்த குதிரையானது தாக்கப்பட்டு கீழே விழுந்துடும். ஸோ அந்த டைமில் தேவலாதேவியும் கீழே விழுந்துடுறாங்க. ஸோ இவங்க யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அந்த படை வீரர்கள் அலப்கான்கிட்ட தேவலாதேவியை ஒப்படைக்கிறாங்க. அலப்கான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேவலாதேவியை டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இவங்க தான் பின்னாடி கிசிர்கானுக்கு திருமணம் முடித்து வைக்கப்பட்டாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த படையெடுப்பு இந்த படையெடுப்பு முடிஞ்சதுமே, அதாவது இந்த பக்லானா படையெடுப்பு முடிஞ்சதுமேவும் கர்ண கரண் வந்து தப்பிச்சு போயிடுவார். ஸோ அதுக்கப்புறமா அலப்கான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாலிக் காஃபூரோட இணைஞ்சிக்கிறதுக்காக தேவகிரி நோக்கி புறப்படுறாரு. இந்த மாலிக் காஃபூருடைய படையெடுப்பு திடீர்னு நிகழ்ந்த காரணத்தினால ராஜா ராமச்சந்திர தேவர் எந்த ஒரு போர் ஆயத்தத்தையும் செஞ்சிருக்க மாட்டார். ஸோ அதனால் கடுமையாக தாக்குதலுக்குள்ளாகி மாலிகாஃபர்கிட்ட சரணடைஞ்சிருவார். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாலிக்காஃபர் என்ன செய்கிறாருன்னா, தே அங்கே தேவகிரியில் இருக்கக்கூடிய தனக்கு அவங்களுக்கு தேவையான, அதாவது கட்ட வேண்டிய கப்பத்தொகைக்கு ஈடான செல்வத்தையும் அதற்கு அது மட்டும் இல்லாமல் யானைகளையும் எடுத்துக்கிட்டு இந்த ராஜா ராமச்சந்திரனையும் டெல்லிக்கு கூட்டிகிட்டு போவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட சரணடைஞ்சால் பத்தாது, எங்கள் டெல்லி சுல்தான்கிட்ட சரணடையணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டெல்லியில் இவர் வந்து அலாவுதீன் கில்ஜிக்கு இணையாக ராமச்சந்திரனானவர் மதித்து போற்றப்படுவார். அவர் வந்து அரண்மனைக்குள்ளே புகும்போது அவர் தலையில் முத்துக்களும் நவரத்ன மணிகளும் தூவப்படும். அவர் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் தங்கியிருந்த ஒவ்வொரு நாளுமேவும் அவருக்கு அவருக்கு உண்டான கௌரவமானது உயர்த்தி வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா அரசருக்கு, அதாவது அலாவுதீன் கில்ஜிக்கு இணையாக அந்த டெல்லி சு அரை அர அரண்மனையில் வந்து மதிக்கப்பட்டிருந்திருக்கிறாரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஒரு மகளை அலாவுதீன் கில்ஜிக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக டெல்லியில் ஒரு ஆறு மாத காலம் வந்து தங்கியிருந்திருக்கிறாரு. தங்கியிருந்த ஒவ்வொரு நாளும் அரசருக்கு இணையான அதி அந்த மதிப்பு கௌரவமானது இந்த ராமச்சந்திர தேவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ராமச்சந்திரருக்கு அலாவுதீன் கில்ஜியானவர் ஒரு பட்டப்பெயர் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராய் ராயர் அப்படின்ற ஒரு பட்டப்பெயரை வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இவருடைய புகழை உயர்த்தும் வகையில் ஒரு வெண்குடையும் இவருக்கு வந்து வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் தங்க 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 காசுகள் இவருக்கு வந்து வழங்கப்படுது. அமீர் குஸ்ருவோட கூற்றுப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் தங்க டங்காக்கள் வந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இசாமி அப்படின்றவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு படி மேலே போய் இரண்டு லட்சம் டங்காக்கள் வந்து கொடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குஜராத்தில் இருக்கக்கூடிய நவகரி அப்படின்ற பிளேஸ் வந்து இவருக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கப்படுது. அதாவது ராமச்சந்திரருக்கு அலாவுதீன் கில்ஜியால் கிஃப்டாக வழங்கப்படுது.
Record record pause. External audio. Suvium and Suvium and Suvium and Suvium X. Detect.
ராமச்சந்திரர் தன்னுடைய மகளை அலாவுதீன் கில்ஜிக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம். அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜத்யாபலி அப்படின்றவங்கள தான் திருமணம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. யாருக்குன்னா அலாவுதீன் கில்ஜிக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் வந்து இறக்குற வரைக்கும் அலாவுதீன் கில்ஜிக்கு செலுத்த வேண்டிய கப்பத்தொகையை வந்து தவறாமல் செலுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் படையெடுப்பு நிகழும் பொழுது அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் படைகளுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அதாவது தக்கான படையெடுப்பு நிகழும் பொழுது அந்த படை வீரர்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுமோ அத்தனையுமேவும் இந்த ராமச்சந்திரர் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு.
இப்போது மாலிகாஃபூர் தேவ் அந்த தேவகிரியை தாக்குனார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது சங்கரதேவர் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில வீரர்களோட தேவகிரியிலேருந்து தப்பிச்சு ஓடிடுவார். அதுக்கப்புறமா தான் இந்த ராமச்சந்திரரானவர் மாலிகாஃபூரால் டெல்லிக்கு அழைத்து செல்லப்படுறாரு. இந்த தேவகிரி படையெடுப்பு இல்லையா, இந்த தேவகிரி படையெடுப்பு குறித்த வரலாற்று ஆசிரியர்களிடையே பார்த்தீங்க அப்படின்னா முரண்பாடான கருத்துக்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பெரிஸ்டா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஆறில் இந்த படையெடுப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அமீர் குஸ்ரு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாரு. பரணி அப்படின்றவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி எட்டில் தான் இந்த தேவகிரி படையெடுப்பு நடந்தது அப்படின்னு மூணு பேர் மூணு விதமான டேட்டாஸை நமக்கு கொடுக்குறாங்க.
Detected. I can't stop.